மனிதர்கள் இன்றைக்கு பல காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஆன்மீக நிலையிலே கடவுளோடு மனிதர்கள் தொடர்பு அற்றவர்களாக இருக்கிறார்கள். படைத்த தேவன் அப்படியே விட்டுவிட விரும்பவில்லை, மீட்க வேண்டும் என்று விரும்பினார். அதுதான் கடவுளின் அன்பு. கரிசனை கொண்ட கர்த்தர், அன்பு கொண்ட ஆண்டவர் மக்களை மீட்க வேண்டும் என்று விரும்பி இந்த மக்களை வந்தடைவதற்கு தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே அனுப்பினார். ஆன்மீக நிலையிலே மரித்த மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில் இருப்பது பாவம். இப்பொழுது இருவரும் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் இடையில் இருக்கிற பாவம் அகல வேண்டும். அந்த பாவம் அகலுவதற்கு யாராலும் எதையும் செய்ய முடியாது. குற்றம் இல்லாத இரத்தத்தை சிலுவையிலே பலியாக கொடுத்தார். இரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். அதுதான் மீட்பின் வழி.